அவர்கள் தொல்காப்பியர் கூறும் போர் நெறிகள் எனும் தலைப்பிலே நமக்காக இந்த பயிலரங்கத்தினை வழங்க உள்ளார்.
வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப பழிதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து பொலிமின். இன்று அம்மையார் அவர்கள் தொல்காப்பியத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற போர் முறைகளை எல்லாம் சொன்னார்கள். இருந்தாலும் நம்மளுடைய எண்ணம் என்னவென்றால் உலகம் முழுவதும் போரே இருக்கக்கூடாது என்பதுதான். போரினால் எத்தனையோ இழப்புகள், பொருள் இழப்புகள், உயிரிழப்புகள், துன்பங்கள் எல்லாம் வருவதால் போ போர் என்றாலும் அதில் ஒரு அறநெறி வேண்டும். நம்ம ராமாயணத்தில் படிச்சிருக்கிறோம், இன்று போய் நாளை வா என்ற வார்த்தையெல்லாம் கேட்டோம். அப்போ இந்த தொல்காப்பியர் போர் நெறிகளை எப்படி வகுத்துள்ளார் என்பதை பற்றி ஒரு சிறிய உரை. இது வந்து எங்களுடைய தொல்காப்பிய பேரவையினுடைய முக்கிய கொள்கைகளிலே ஒன்று. தொல்காப்பிய பயிலரங்கம் ஒன்று வைத்து அதில் சொல்லப்படுகின்றது. போர் என்பது பன்னாட்டு தொடர்பு உடையது. இரண்டு நாட்டு படைகளுக்கிடையே நடைபெறும் ஒழுங்கு அமைந்த வன்முறைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிணக்கு ஆகும். அப்படி இருந்தாலும் பாரதியார் அவர்கள் போர் தொழில் புரி பழகு, போர் தொழில் பழகு என்று சொல்லியிருக்கிறார். புதிய ஆத்திச்சூடியில் சொல்லியிருக்கிறார். அவருடைய காலகட்டத்திலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம், அதனால் போர் தொழில் பழகு என்று சொன்னார். இருந்தாலும் அந்த போரிலும் ஒரு அறம் இருக்க வேண்டும். அந்த அறம் என்னவென்றால், தொல்காப்பியருடைய காலத்திலே போர் ஆரம்பிக்கிறது எந்த நேரம்ங்கிறது இல்லை, அவங்களாக முரசு அறைந்து ஆரம்பிப்பார்கள். போர் நிறுத்தத்தை முரசு அறைந்து நிறுத்துவார்கள்.
தோற்று ஓடுகின்றவன் மீதோ ஆயுதம் இழந்தவன் மீதோ போர் செய்ய மாட்டார்கள். அப்போ ஒரு அரசன், அவர்கள் சொன்னார்கள் வெற்றித்திணை என்று சொன்னார்கள். அந்த வெற்றித்திணை போர்தான் முதல் எல்லா போர்களுக்கும் அடிப்படை காரணம். ஒரு நாட்டிலே வன்முறை நடந்து கொண்டிருக்கின்றது, ஒரு அரசன் கொடுங்கோலாக இருக்கின்றான் என்றால் பக்கத்து நாட்டு அரசன் அங்கே சென்று அந்த போரினை அந்த அரசனை வென்று மக்களை காப்பாற்றலாம் என்பது கூட ஒரு விதி. அது இந்திரா காந்தி காலத்தில் பங்களாதேஷில் நடந்ததை நாம் இந்த இடத்துல நாம் ஒப்பிட்டு பார்த்துக்கணும். ஒரு ஆகவே வேறொரு பக்கத்து நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்கும் கூட ஒரு இன்னல் வரக்கூடாது என்பதை நினைக்கக்கூடியவர்கள் நாம். அப்படி இருக்க போது அந்த அரசனுடன் போரிட்டு அவனை அகற்றிவிட்டு நாம் இந்த நாட்டிலே மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை தரலாம். அப்படி போர் செய்கின்ற காலத்திலே யார் யார் மீது யார் யார் போரில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதை நம் தமிழர்கள் ஒரு நெறிமுறையாக வைத்திருக்கின்றார்கள். அதுக்கு ஒரு புறநானூற்று பாட்டு இருக்கு. ஆவும் ஆணியர் பார்ப்பன ஆணியர் பார்ப்பன மாக்களும் பிணியுடையீரும் பெண்டீரும் நருங்க அருங்கடன் இருக்கும் பொன்பல் பொன்போல் புதல்வரை பெறாதீரும் எம்மம்பு கடிவிடுதும் நும்மரன் சேருமின் என்று முதலிலே போருக்கு செல்லுகின்ற அரசன் அந்த பகை நாட்டின் உள்ள போய் ஒரு பறை அறிவிக்கிறார்கள். எப்படின்னா, இங்கே பசு கூட்டங்களும் அதே சமயத்திலே சான்றோர்களும் பெண்களும் நோயாளிகளும் பெரியவர்களுக்கு நீத்தார் கடன் செய்ய இன்னும் பிள்ளைகளை பெறாத பெறாதவர்களும் இந்த போர்க்களத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தி விட்டுத்தான் சென்றார்கள். அதிலே இது எல்லாம் பசுவை தவிர மற்றவர்கள் எல்லாம் மனிதர்கள். அதனால் அவர்கள் அரசனுடைய சொற்படி வெளியேறி விடுவார்கள். ஆனால் பசு கூட்டங்கள் வெளியேறுவது இல்லை. அதற்காக முதலில் நிறை கவர்தல் என்று சொல்லுவார்கள். அந்த எதிரி நாட்டினுடைய எல்லைப்புறத்திலே இருக்கக்கூடிய பசு கூட்டங்களை கவர்ந்து வருவார்கள். அப்படி செல்லும் பொழுது சில நெறிமுறைகளை எந்த நேரத்திலே போய் அந்த பசு கூட்டங்களை கவர்ந்து வர வேண்டும். பசு கூட்டங்களை கவர்ந்து வரும் பொழுது அந்த பசுக்களுக்கெல்லாம் இன்னல் ஏற்படாது. அவற்றை வழிநடத்தி வரும் பொழுது எல்லாம் புல் தரையிலே மேய விட்டு அதவற்றுக்கு நீரையும் கொடுத்து இங்கே தன்னுடைய நாட்டிலே கொண்டு வந்து ஒரு பக்குவமான இடத்திலே பாதுகாப்பான இடத்திலே கட்டி வைக்க வேண்டும்.
அது கட்டி வைத்தது மட்டுமில்லாமல் ஆண்டு கணக்கில் ஒரு அரசனே பாதுகாத்து கொண்டு இருக்க முடியாது. அதற்காக அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் மாடுகளை பாதீடு செய்தல், பங்கு போட்டு கொடுத்து நீங்க இதை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அறநெறிகளை பின்பற்றியவர்கள் ஆனோம். அதே சமயத்தில் பலிபெரு நன்னகரும் பள்ளி இடனும் ஒலியெழு நான் மறையோர் இல்லும் நலிவொரி புல்லையிரி பொருணர் முனைகெடுத்த வில்லாளருக்கு அருள் சுரந்தான் வேந்து. ஒரு அரசன் யாருக்கு பரிசு கொடுத்திருக்கிறான்னா, சான்றோர்கள் இருக்கின்ற அவையிலே போர் தொடுக்கவில்லை. பள்ளிகளிலே, பள்ளி என்றால் அந்த காலத்தில் சமண பள்ளிகள், அந்த பள்ளியினுடைய பெயரில் இப்ப இருக்கக்கூடிய பள்ளிகளினுடைய பெயர்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றன. அந்த பள்ளிகளிலும் இப்படி அங்கெல்லாம் போர் செய்யாமல் இருந்த வீரனுக்கு அரசன் சிறப்பு செய்திருக்கிறான். இது போர் நெறி. அதே சமயத்தில் இருந்தாலும் டார்வின் போன்ற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், தன்னுடைய நிலையை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் இந்த உலகத்திலே வாழ்வதற்கும் போர் என்பது ஒரு உயிருடன் ஒரு உயிர் போர் செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே அந்த போர் நெறிமுறைப்படி நாம் செய்ய வேண்டும் என்று வகுத்திருக்கின்றார்கள். அதே சமயத்திலே மதில் மதிலை பாதுகாக்கக்கூடியது உளினை திணை என்று சொல்லுவார்கள். எதிர்கால அதாவது நொச்சி திணை, எளிமை திணை, உளினை என்ற இரண்டும் முற்றுகையிட்டு இருக்கக்கூடிய அரசனுடைய மதிர்ச்சுவரை பற்றியது. இந்த இடத்திலே தொல்காப்பியரினுடைய போர் நெறியை கம்பர்தான் முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறார். ராவணனுடைய படைகளெல்லாம் அழிந்துவிட்டது, நாளை போர் நடைபெறப் போகிறது. அந்த போரிலே எப்படி நம் நகரை பாதுகாப்பு காக்க வேண்டும் என்பதற்காக ராவணனுடைய தலைமையிலே அங்கே ஒரு கலந்தாய்வு நடக்கிறது. அந்த கலந்தாய்விலே அந்த கம்பர் அந்த இடத்துல என்ன பாடியிருக்கிறார்னா, தொல்காப்பியருடைய விதிப்படி என்னென்ன ஒரு உரிமை திணை என்றால் உள்ளே இருக்கக்கூடியவன் எப்படி தன்னுடைய மதிலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு தொல்காப்பியர் விதி சொல்கிறார்களோ அந்த விதிகளை எல்லாம் அங்கே பேசியிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் வெளியே இருக்கக்கூடிய எப்படி அந்த மதிலை பாதுகாக்க முற்றுகை இட வேண்டும் என்பதை பற்றி தொல்காப்பியத்திலே விதி இருக்கிறது. அந்த நெறிமுறைப்படிதான் போர் நடந்தது, கம்பராமாயண போர் நடந்தது என்று தொல்காப்பியருடைய விதிப்படி கம்பரங்க பயன்படுத்தி இருக்கிறார். அதே சமயத்தில் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய நெறிப்படிதான் ஒரு அரசன் படை இருக்க வேண்டும், படை மாட்சி இருக்க வேண்டும் என்று எல்லாம் திருவள்ளுவரும் பாடியிருக்கிறார். ஆகவே நாம் போரை விரும்புபவர்கள் அல்ல.
ஆனாலும் போர் வருகின்ற காரணங்கள் இருக்கிறது. தன்னுடைய நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும். தன்னை இகழ்ந்தவனிடத்தில் போர் செய்யாமல் இருக்க முடியாது. அந்த சமயத்திலும் போர் செய்துதான் ஆக வேண்டும். போர் என்பது மனிதனுடைய பேராசை காரணமாக ஏற்படுவதுதான் போர். அதனால் புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்பது இந்த ஆசைப்படுவதனால்தான் இருக்கின்றது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்ற பல ஆசைகள் இருக்கிறது. அதில் மண்ணாசை என்பது ஒரு நாட்டை விரிவுபடுத்திக் கொள்வதுதான். அந்த அடிப்படையிலே போரிலே ஒரு அறநெறியோடு போர் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் போர் நடப்பதற்கு முன்பு போர் நடப்பதற்கு முன்பு அந்த போரை நிறுத்துவதற்கான பணிகளைத்தான் நம்ம புலவர்கள் செய்திருக்கிறார்கள். ஔவையார் தூது சென்றதாக நாம படிக்கிறோம். அதே சமயத்தில் தூது என்ற ஒரு அதிகாரத்தையே வகுத்திருக்கிறார். இந்த தூது என்பது ஒரு அரசன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுப்பதற்கு முன்பு அந்த மாற்றரசனிடம் போய் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதுதான், போரை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டதே தூது. அந்த தூதுங்கிற சொல்ல பாருங்க, ரெண்டே எழுத்துத்தான். தூரத்துல இருக்கிறவங்களை அண்மைப்படுத்துவதுதான் தூது. தூ தூ தூரத்துல இருக்கிறவங்கள மறுபடியும் தூ குறில் எழுத்து போட்டு சொல்றாங்க. முதல் நெடில் எழுத்து. தூரத்துல போனவங்களை மனதாலும் மற்ற செயல்களாலும் தூரத்தில் விலகி நிற்கின்றவர்களை அண்மைப்படுத்துவதுதான் தூது. இப்படி ராமாயணத்திலே அனுமன் சென்ற தூது, கிருஷ்ணர் சென்ற தூதுகளை எல்லாம் நாம் சென்றிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். மகாபாரதத்தில் போர் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் கிருஷ்ணர் தூது செல்லுகிறார். இப்படி தூது என்பதும் கூட நம்மளுடைய அரண் நெறிப்படி போரை தவிர்க்கவே இருந்தது. ஆகவே போர் செய்வது நமது நோக்கம் அல்ல. போர் செய்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் மிக விரிவாக தொல்காப்பியத்திலே தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் அனைவரும் அந்த தொல்காப்பியத்தை திருக்குறளுக்கு மேன்மைப்படுத்துவதற்கு நிறைய ஆட்கள் இருக்கின்றார்கள். தொல்காப்பியத்தை பற்றி பேச வேண்டும். வள்ளுவனையும் கம்பனையும் வளைத்து போட்டது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தை நாம் உணர வேண்டும், அதை மேன்மைப்படுத்த வேண்டும். உலகம் முழுவதும் கொண்டு சென்று போரே இல்லாத ஒரு உலகத்தை காண வேண்டும் என்று என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.